அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ அல்லது தர்பூசணிக்கு சப்போர்ட் பண்ணுற வீடியோ, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஸோ ரீசெண்டாக இப்போ வந்த வீடியோ பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி மஞ்சள் ஆனால் வந்து சரி சிவப்பாக ஆனால் வந்து நல்லா தர்பூசணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இங்கே லோக்கலாக ரெகுலராக வாங்குகிற இடத்துல தான் வாங்குகிறோம். எங்களுக்கு எதுவும் தெரியல. நான் நிறையா ஷார்ட்ஸும் இதில் போட்டிருப்போம். நாங்கள் விவசாயிகளுக்கு சப்போர்ட். அப்படி உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா உங்கள் ஏரியாவில் நேரடியாக விவசாயிகிட்டே போய் டைரெக்டாக வாங்கிக்கோங்க. இந்த ஊசி போடுறது இந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக விவசாயி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இடையில இருக்கிற இடைத்தரகர்கள் யாராவது பண்ணுற வேலையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவதாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இல்லை. நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம், எல்லாம் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம இயற்கையாளர் அண்ணன் தவம் சொன்ன மாதிரி நாங்கள் இதில் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட்டை வந்து காமிக்கிறேன், எப்படி பண்ணேன் என்ன ஏதுன்னு. டெஸ்ட்டு பண்ணக்கூடாது, இருந்தாலும் நம்பாதவங்களுக்காக காமிக்கிறோம்.
பாருங்க, நாங்களாம் தர்பூசணி வாங்கி சாப்பிட்றோம். நீங்கள் வாங்கி அது மாதிரி ஒரு துணியில் அவர் சொல்கிற மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. நாங்கள் விவசாயி தான், நாங்களும் விவசாயி தான். இது க இது எத்தனை வாடு விட்டு கஷ்டப்பட்டு தண்ணி கட்டி உரம் போட்டு கொண்டு வந்தால் இப்படி விஷம்னு சொல்லிடுறாங்க. அது எவ்வளோ நஷ்டம்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்களும் வாங்கி எல்லாம் இப்படி துணி எடுத்து பார்த்துட்டு சாப்பிடுங்க எல்லோரும். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறான்னு நல்லா விவசாயிகள் அழுகுறாங்க. நாங்களும் விவசாயினால அந்த வருத்தம் எனக்கு தெரியுது. எங்கள் வீட்டுக்காரரும் நாங்கள் எல்லாருமே குடும்பமாக சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகே, அம்மா சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்றேங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் டெஸ்ட் பண்ணுறோம். ஒரு இது ச நானும் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து சும்மா வீடியோ பண்ணுறேன்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா வீடியோ பார்க்கும்போது எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நான் இயற்கையாளர் நான் தவன் சொன்ன மாதிரி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், பக்கா ஒர்க் ஆகுது. டெஸ்ட் பண்ணுற வீடியோ இதுக்கப்புறம் வரும், நான் ச காமிக்கிறேன். ஓகே, இப்போ டெஸ்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாங்க. செக் பண்ணுறது எப்படின்னு தர்பூசணி நடுவால் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் தண்ணி மாதிரி இது வரும். ஒரு வெள்ளை துணி அப்பாவோட வேட்டி எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அப்போ ஒரு துண்டில் நனைக்கிறாரு பாருங்கள். துண்டில் நல்லா அமுத்தி விட்டுங்க. ஸோ அது வந்து சிவப்பு கலரில் மாறும். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் மாறிடுச்சு. ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் குடிக்கிற தண்ணி தான். ஏன்னா இதில் ஏதாவது கலந்துருப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நான் குடித்து காமிக்கிறேன் அப்படியே. ஓகே, இதே தண்ணியில் நம்ம செக்கும் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அந்த வெள்ளை துணி போட்டு அப்பா அலாசுறாங்க. ஸோ நல்லா அலாசுனதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா அலசி எடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு கரை ஆகாது எப்போவுமே. நீங்கள் தர்பூசணி சிந்திட்டிங்கனாவோ எந்த வெள்ளை சட்டையில் சிந்தினீங்கன்னா கூட திரும்ப துவைச்சா போயிடும். காஃபி கரை மாதிரி அப்படியே பிடிச்சிக்காதுங்க. ஸோ அப்படி பிடிச்சதுன்னா அது சாயம்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுத்தமாக எதுவுமே இல்லை. பட் அப்பா வந்து அதுலேயும் சாட்டிஸ்ஃபை ஆகலை. இரு நான் வந்து, ஏன்னா அவர் வந்து அவர் ஒரு விவசாயி, அதனால் என்ன பண்ணார்னா மறுபடியும் ஒரு சின்னதாக ஒரு துணியை கிழிச்சு ஃபுல்லாக டிப் பண்ணி நான் காமிக்கிறேன்ட்டு கையிலேயே கிழிச்சு உங்களுக்கு மறுபடியும் செஞ்சு காமிக்கிறாரு. ஸோ நம்ம எவ்வளவோ கார்ப்பரேட்டோட ஜூஸ் எவ்வளவோ குடிக்கிறோம், எவ்வளவோ இது பண்ணுறோம், அதில் இல்லாத கெமிக்கல் இதில் இருந்துருதான்னு எனக்கு தெரியல. அதாவது அவங்க சொன்னது என்ன, இவங்க அந்த யூடியூபர்ஸ் டெலிவரி பண்ணது என்னன்ட்டு என்னாலையும் புரிஞ்சிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாத்தையும் கொஞ்சம் டிப் பண்ணுறாரு, மறுபடியும் வரல. ஸோ அவர் மறுபடியும் இன்னொரு டைம் மறுத்து டிப் பண்ணுறாரு பாருங்கள். அதான் இது எப்படி டெலிவர் ஆச்சு என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னா ஆனால் இங் இங்கே விற்கிற போன வருஷம் என்ன ரேட்டு விற்றோ அதே ரேட்டு தான் இங்கே விற்கிறாங்க. வியாபாரிகளே வந்து இதை இது பண்ணி விட்டு விவசாயிகிட்டேருந்து கம்மியாக வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு கிலோ இருபது ரூபா, அங்கே கேட்குறது ஒரு கிலோ ரெண்டு ரூபா. யோசிச்சு பாருங்கள், பதினெட்டு ரூபா வெளியே போகுது. எப்படி ஒரு விவசாயி இது பண்ண முடியும்? இப்போ இந்த துணியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயிருக்கு. மறுபடியும் அவர் இது பண்ணி காமிக்கிறாரு, ஃபுல்லாக ஆயிருக்கு. ஸோ இன்னொரு டைம் டிப் பண்ணி மறுபடியும் காமிக்கிறார் உங்களுக்கு. எல்லோரும் நாங்கள் நல்லா உங்களுக்கு அந்த சிவப்பு கலர் தெரியும். மறுபடியும் அதை வந்து அதே தண்ணியில் தான், வேறு எந்த தண்ணி மாற்றலை, அதே தண்ணி. இது வீடியோ கட் கூட பண்ணல நான். அதே தண்ணியில் மறுபடியும் ஃபுல்லாக அலசுறாரு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அது ஃபுல்லாக கிளியராக இருக்கும். ஒயிட் கலர், வெள்ளை கலர் துணி, வேஷ்டி தான், வெள்ளை வேட்டி பாருங்கள். சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை. இது பழுக்கறதுக்காக இது பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே நம்மளுக்கு வந்து ரசாயனம், ஒரு ஆப்பிள் ஆகட்டும் ஒரு திராட்சை ஆகட்டும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் தர்பூசணிங்கிறது ஒரு சீசன் ஃபுட்டுங்க. இதில் வந்து சிவப்பு கலராக வேணும்ன்ட்டு யாரும் கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு இது வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.